வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வெள்ளத்தால் சேதமடைந்த வீடுகளை மறுகட்டமைப்பு செய்து தருவதாக கணக்கெடுப்பு நடத்திய விளம்பர அரசு வெறும் 10,000 ரூபாயை மட்டுமே கொடுத்துவிட்டு மக்களை நிர்கதியாக விட்டுள்ளது. இதனால் வீடு கட்டுவதற்கு அடித்தளமிட்ட மக்கள் பணிகளை நிறைவு செய்ய முடியாமல் தவிக்கும் அவலம் குறித்து விரிவாக அலசிருக்கிறோம். இதற்காக களத்திலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். கடந்த 2023ஆம் ஆண்டு பெய்த வரலாறு காணாத மழையால் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம், புதுக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சேதமடைந்த வீடுகளுக்கு அறிவித்தபடி நிதி உதவி வழங்காமல் விளம்பர அரசு ஏமாற்றி வருகிறது. இதனால் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு களத்திலிருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ். தற்போது ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் தற்போது இந்த மழையால் வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மறுகட்டமைப்பு செய்வதற்காக அரசு பணம் தருவதாக கூறி இதுவரை பணம் வழங்கப்படவில்லை என்று மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். தற்போது அங்கு நிலைமை என்னவாக இருக்கிறது? அதிகாரிகள் தரப்பில் ஏதேனும் இதற்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், நேரடியாக கடந்த 2023ஆம் ஆண்டு திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் கனமழை என்பது பெய்தது. இந்த கனமழையின் காரணமாக, குறிப்பாக தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் பல்வேறு பகுதியில் வெள்ள நீர் என்பது வீடுகளில் சூழ்ந்தது. இதில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வீடுகள் முற்றிலுமாக இடிந்து தங்களுடைய தரைமட்டமாக ஆன நிலையில்தான் தற்போது நம்ம அந்த பகுதியில் தான் இருக்கிறோம். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் புதுக்குடி என்ற கிராமத்தில் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் நூற்றுக்கணக்கான வீடுகள் முற்றிலுமாக இடிந்து சேதமடைந்த நிலையில அந்த சேதமடைந்த வீடுகளுக்காக தமிழக அரசு என்பது ஒவ்வொரு வீட்டிற்கும் 4,10,000 ரூபாய் வழங்குவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். ஆனால் முதல் கட்டமாக 10,000 ரூபாய் என்பது அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு உள்ள பேரூராட்சி அதிகாரிகள் நேரடியாக அந்த பேஸ்மெண்ட் என சொல்லக்கூடிய அந்த தளத்தை நீங்கள் உடனடியாக அமைத்தால் உங்களுக்கான பணம் என்பது விரைவாக கிடைக்கும் என அவர்கள் பேரூராட்சியோட செயல் அலுவலர் தெரிவித்ததின் பேரில் ஒட்டுமொத்தமாக பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களும் தங்களுடைய அந்த 10,000 ரூபாய் மூலமாக தங்களுடைய அந்த பணிகளை மேற்கொள்ள முடியாமல் மேலும் பல்வேறு கடன்களை வாங்கி கொண்டு தங்களுடைய அந்த தரை பேஸ்மெண்ட் என சொல்லக்கூடிய அந்த தரைத்தளத்தை அமைத்துள்ளார்கள்.
ஆனால் இருந்த போதிலும் தமிழக அரசு என்பது இதுவரை அவர்களுக்கான அந்த 4 லட்சம் ரூபாய் என்பது இதுவரை வழங்கப்படாத காரணத்தினால பல்வேறு கிராமங்களில் பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். குறிப்பாக பலர் தங்களுடைய வீடுகளை இழந்து தற்போது அவர்கள் வெவ்வேறு இடங்களில் வாடகைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இருக்கிறார்கள். பலர் தங்களுடைய மாட்டு தொழுவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையமாக இருந்து கொண்டு வருகிறது. அந்த புதுக்குடியில மிகப்பெரிய பாதிப்பு என்பது வெள்ளத்தின் போது ஏற்பட்டதை தொடர்ந்து அந்த பகுதிக்கு நாம் நேரடியாக சென்று தங்களுடைய கள ஆய்வில் ஈடுபட்டுள்ளோம். நீங்க பாருங்க, இது போன்றதான் அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட வீடுகள் இன்னும் அதே நிலைமையில் தான் இருக்கிறது. ஆனால் தமிழக அரசோ 4,10,000 ரூபாய் அவர்களுக்கு வழங்குவதாக ஆணை என்பதும் கொடுத்துள்ளார்கள். அந்த ஆணை என்பதை அந்தந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு உடனடியாக வழங்கி நீங்கள் உடனடியாக வீடுகளை கட்டிக் கொள்ளுங்கள் என தெரிவித்த போதிலும் வெறும் 10,000 ரூபாய் மட்டும் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆணையை மட்டும் தற்போது அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுடைய வாங்கி கொண்டு அந்த கையில் தங்களுடைய சாலையில் நடுரோட்டில் நிற்கக்கூடிய சூழ்நிலையில் தான் அவர் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த ஆணையை நம்பி பல கடன்களை வாங்கி கொண்டும் பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளுக்கான அந்த தரைத்தளம் என்பது அமைக்கப்பட்ட போதிலும் அந்த தரைத்தளத்தோடு பல வீடுகள் நிற்கிறது. அதே போல பலர் தங்களுடைய அந்த தரைத்தளத்தில் கூட புல்கள் கூட வளர்க்கப்பட்டு தற்போது பல இடங்களில் இதே போன்ற ஒரு நிலைமை தான் இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளோட ஒளிப்பதிவாளர் மாணிக்கம் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இதே போன்றதான் பல்வேறு பகுதியிலும் அந்த புதுக்குடி கிராமங்கள் மற்றும் சிறுவைகுண்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலும் இதே போன்ற ஒரு நிலைமை தான் தற்போது வரை நிலவி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தங்களுடைய வீடுகளை இழந்து வெள்ளத்தாலும் தங்களுடைய வேறு ஒரு வீட்டிற்கும் தங்களுடைய உறவினர் வீட்டுக்கும் இல்லை என்றால் சாலையின் ஒரு ஓரத்தில் அமர்ந்து தங்களுடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய சூழ்நிலையில் தான் தற்போது வரை இருந்து கொண்டு இருக்கிறார்கள். என விளம்பரத்துக்காக தங்களுடைய அந்த ஆணையை மட்டும் இந்த பேரூராட்சி நிர்வாகம் என்பது வழங்கியுள்ளது. குறிப்பாக சிறுவைகுண்டம் பேரூராட்சி நிர்வாகம் வழங்கியதன் காரணமாக பலர் தங்களுடைய பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஏற்கனவே நமது Jaya Plus தொலைக்காட்சிக்கு தம்முடைய மாற்றுத்திறனாளியான பார்வை இழந்தோர் ஏற்கனவே நம்முடைய சற்று முன் அவருடைய பேட்டியை பார்த்தோம். நம்ம நேரடியாக அவர்கிட்டருந்தே போவோம். ஐயா வணக்கம் ஐயா. குறிப்பா நீங்க பார்வை இழந்தவர்கள், குறிப்பாக உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு இருந்துச்சு, உங்களுக்கு எவ்வளவு ரூபா தரதா சொன்னாங்க அரசு, இப்ப உங்க நிலைமை எப்படியா இருக்கு?
ஐயா, எங்களுக்கு வந்து என்னன்னா வெள்ளம் வந்து 2023 வரும்போது நாங்கள் மாடியில் பக்கத்து வீட்டு மாடியில தான் போய் தஞ்சம் அடைஞ்சிருந்தோம். எங்களுக்கு வந்து எங்கள் குடும்ப சூழ்நிலை ஓட்டடுக்கு வீடு தான். அந்த வீடும் வந்து மண் சோறுனால கட்டி இருந்தனால அது பல வருஷங்கள் ஆயிருந்தனால வெள்ளத்தில் எங்களுக்கு அடித்து மொத்தமாக ஓடோட சரிஞ்சு விழுந்துட்டு இப்போ எங்களுக்கு பொருளும் இழப்பு தான், மற்றபடி வீட்டில் உள்ள டோட்டலாக எல்லாமே இழப்பு தான். என்னுடைய படிப்பு சர்டிஃபிகேட்டை மட்டும்தான் என்னால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு, வேற எதுவுமே காப்பாற்ற முடியல.
ஐயா, உங்களுக்கான அமைச்சர் யார் தெரியுமா? உங்களோட மாற்றுத்திறனாளியோட பொறுப்பு அமைச்சர் யார் தெரியுமா?
எங்களுடைய மாற்றுத்திறனாளி அமைச்சர் வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவங்க தான் எங்களுடைய அமைச்சராக செயல்பட்டு வராங்க. ஆனா என்ன, எங்களுக்கு வந்து இப்போ அப்பா வந்து ரொம்ப வயசான ஆளு, இந்த 74 வயசு ஆகி போச்சு. அம்மாவுக்கு 63 வயசு ஆனனால இப்போ நானும் வந்து எனக்கு நான் MA BEd முடிச்சிருக்கேன். முடிச்சிட்டு இன்னும் வேலை கிடைக்கல. வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். நானும் இப்போ பல பெட்டிஷன்கள் போட்டுட்டேன். அரசாங்கம் ஏதாவது ஒரு உதவி மூலமாக எனக்கு ஒரு வேலை கொடுப்பாங்க, அது மூலியமாவது முன்னேறிடலான்னு பார்த்தோம். இன்னொரு விஷயம், எங்களுக்கு வந்து வீடு இடிஞ்சு 1.5 வருஷம் ஆச்சு. நாங்கள் பேஸ்மெண்ட் போட்டு 1.5 வருஷமா தண்ணி மட்டும்தான் பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம் அந்த பேஸ்மெண்ட்டத்துக்கு. இன்னும் எங்களுக்கு வந்து 10,000 ரூபாயை தவிர்த்து வேற எதுவுமே தரல. நாங்கள் எங்களுடைய அம்மாவோடைய நகையும் அப்பாவுடைய வியாபாரத்தில் கிடைச்ச ஒரு சிறு தொகையும் வச்சு தான் நாங்கள் வந்து பேஸ்மெண்ட்டுமே போட்டிருக்கோம்.
நிச்சயமா ஐயா, நம்ம நேரடியாக இந்த பாருங்க, உண்மையிலேயே மாற்றுத்திறனாளி இரு கண் பார்வை இழந்தவர் நேரடியாக தங்களுடைய கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார். இது தமிழக அரசை நாங்கள் விமர்சனம் செய்வதற்காக இல்லை, தங்களுடைய தகவலை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் மக்களுடன் Jaya Plus என்பது மக்கள் படக்கூடிய இன்னலுக்கு தீர்வு செய்வதற்காக தான் இந்த நிகழ்ச்சி என்பது நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கூட தென்காசி மாவட்டத்தில் கடையம் பகுதியில் கனிம வள கொள்ளை தொடர்பாக செய்தி வெளியிட்டிருந்தோம். ஆனால் மறுநாளே சட்டசபையில் அமைச்சர் நேரடியாக பேசி அந்த கனிம வளங்கள் கடத்தல் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். ஏன்னா இந்த தீர்வை நோக்கி தான் மக்களுடன் Jaya Plus என்பது சென்று கொண்டு இருக்கிறது. குறிப்பாக நம்ம நேரடியாக கேட்டோம், ஏன்னா ஒரு தமிழக முதலமைச்சரோட அந்த துறை மாற்றுத்திறனாளிக்கான துறைக்கு ஒரு அமைச்சரே தமிழக முதலமைச்சர், இந்த அளவிற்கு ஒரு மாற்றுத்திறனாளி பேசக்கூடியதை நாம் நேரடியாக ஒளிபரப்பு கொண்டிருக்கோம். ஏற்கனவே அவர் நம்மிடம் பேசியிருந்தாலும் கூட எந்த அளவுக்கு மன வேதனையோடு தங்களுடைய வீடுகளை இழந்து தங்களுடைய தெருவில் நிற்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த பகுதி மக்கள் இருக்கிறார்கள். என இனியாவது தமிழக அரசு என்பது அவர்களுக்கான ஆணை என்பது வழங்கப்பட்ட பிறகும் அந்த ஆணைக்கான தொகை என்பது வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோட கருத்தா உள்ளது. ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேர் என்ன, எதற்காக ஆணையை கொஞ்சம் கையில வச்சுட்டு இருக்கீங்க, இது தொடர்பான தகவல் சொல்லுங்க ஐயா.
என் பேர் ஜெயபாண்டி. நான் திருவண்ணம் தாலுகா புதுக்குடி கிராமத்தில் வசிக்கிறேன். கடந்த 2023 டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி பெரும் வெள்ளம் வந்து சேர்ந்ததுனால அதில் வீடு ஓட்டு வீடு தான், ஓட்டு வீடு இடிஞ்சி தரமட்டமாயிட்டு அதில் பொருளும் சேதமாயிட்டு. ஆமாம், நான் கவர்மெண்ட்லேருந்து வந்து பார்த்துட்டு 10,000 ரூபா மட்டும் முதல்ல தந்தாங்க. அதை வச்சு நாங்கள் தற்சமயம் அந்த செலவு மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டோம். திரும்ப வந்து பஞ்சாயத்துலேருந்து வந்து ஆர்டர் காப்பி கொடுத்தாங்க. 4 லட்சத்துக்கு உங்களுக்கு வீடு கேன்சல் ஆகிருக்கு, நீங்கள் வீடு கட்டுங்க அப்படின்னு ஆர்டர் காப்பி கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு நாங்கள் கட்டி முடித்தவுடனே உங்களுக்கு நாங்கள் பைசா அனுப்புதோம் அப்படின்னு சொன்னாங்க கவர்மெண்ட்லேருந்து. நாங்களும் கையில் உள்ள துட்டையும் வச்சு கடனையும் வாங்கி கடன் வாங்கி வட்டிக்கு கடன் வாங்கி போட்டு பேஸ்மெண்ட்டை வரைக்கும் கட்டிட்டோம். இது வரைக்கும் எந்த துட்டும் கவர்மெண்ட் எங்களுக்கு அலாட்மெண்ட் பண்ணலை. இது 4 லட்சம் தாரம்னு சொன்னாங்க. அதுலேருந்து 5 பைசா கூட இன்னும் கவர்மெண்ட் தரல. கவர்மெண்ட் ஏமாற்றிக்கிட்டே இருக்குது. 1.5 வருஷம் ஆச்சு. நாங்களும் பேஸ்மெண்ட்டம் கட்டி 1.5 வருஷம் ஆச்சு, இன்னும் வரல கவர்மெண்ட்டு. நாங்கள் வீடை இழந்து பக்கத்து வீட்லேயும் வாடகைக்கும் தான் நிறைய ஆட்கள் குடியிருக்காங்க. அதனால் கவர்மெண்ட்டு இந்த அறிவிப்பை இதை விளம்பரத்தை பார்த்துட்டு எங்களுக்கு சீக்கிரம் அந்த
இல்லையா, குறிப்பாக உங்க கையில வந்து அரசு சார்பாக வழங்கப்பட்டுள்ள ஆணை, ஏன்னா அந்த ஆணை வழங்கினாலே இதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டவர் தான் இது மாதிரி ஆணை வழங்கப்படுகிறது.
ஆமாம்
இந்த ஆணையை மட்டும் வழங்கிட்டு கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளாக பணம் தராமல் இருப்பது தொடர்பாக ஏதாவது அதிகாரிகளை சந்திச்சிங்களா?
ஆமாம், பஞ்சாயத்தில் போய் 2-3 ட்ரிப்பு நாங்கள் கேட்டோம். எங்களுக்கு மேலே இருந்து இன்னும் பணம் ஆர்டர் வரல, அதனால் வந்த உடனே உங்களுக்கு 2-3 மாதத்தில் வந்துடும் அப்படின்னாங்க.
பணமே இல்லாம ஆணையை கொடுத்துட்டாங்க.
ஆமாம், பணமே இல்லாமல் ஆணையை தந்துட்டாங்க. 2-3 மாதத்தில் வந்துரும்னு சொன்னாங்க. நாங்களும் 3 ட்ரிப்பு போயாச்சு. இந்த 1.5 வருஷத்தில் 3 ட்ரிப்பு போய் பார்த்தாச்சு. இன்னும் வரல வரலன்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் வந்த பாடு இல்லை.
நிச்சயமாக இந்த கேட்டுக்கிட்டீங்களா, பொதுமக்களுடைய கருத்து தான் இந்த அருக்கு ஆணை, தமிழக அரசு வழங்கப்பட்ட ஆணை. இந்த ஆணையில் தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு 4 லட்சம் ரூபாய் உடனடியாக உங்கள் வீடு கட்டுவதற்காக வழங்கப்படும் என தெரிவித்த ஆணை தான் இது. கிட்டத்தட்ட 2000 எப்பயா கொடுத்தாங்க? இது 2024 கொடுத்திருக்காங்க.
ஆமாம்.
2024 மார்ச் மாதம் 14ஆம் தேதி அந்த கொடுத்திருக்காங்க. கொடுத்த ஆணை தான் இந்த இருக்கு. நேரடியாக இந்த ஆணையை மட்டும் கையில் ஏந்தி கொண்டு இந்த கிராம மக்கள் தற்போது வரை தங்களுக்கு வீடுகளை இழந்து தற்போது வரை இந்த ஆணையை மட்டும் கையில் வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் இதுக்கு தான் நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், விளம்பர திமுக அரசு என்பது விளம்பரத்துக்காக மட்டும் தங்களுடைய ஆணையம் வந்து வழங்கி கொண்டு விட்டு அவர்களுக்கான வீடு கட்டுவதற்காக அந்த 4 லட்சம் ரூபாய் வழங்காத காரணத்தினால்தான் தற்போது வரை இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். இது தொடர்பாக தகவல் கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா, என்ன மாதிரியான பாதிப்பு உங்களுக்கு? குறிப்பா இது மாதிரி ஒரு ஆணையை மட்டும் கொடுத்துட்டு போயிருக்காங்க, ஆணையோட கையில நிக்கிறீங்க. அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இது தொடர்பான இது அரசுக்கு கோரிக்கை வைக்கிறீங்களா, இல்ல இது தொடர்பான அதிகாரிகள்ட்ட என்னையா பேசுனீங்க?
நாங்கள் வந்து பஞ்சாயத்து போர்டுக்கு போனோம். அரசு வந்து எங்களுக்கு வந்து ஒரு 4 லட்ச ரூபா ஒதுக்கீடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் ஆச்சு எந்த ஒரு ஃபண்டும் எங்களுக்கு வரல. இந்த அதாவது ஸ்ரீவைகுண்டம் சுற்றி இருக்க மக்களுக்கு அவ்வளோ பேருக்கு எல்லாருமே பேரூராட்சி எந்த ஒரு இதுக்குமே பணம் எங்களுக்கு வரல. எம்எல்ஏ எல்லாம் வந்துட்டு தான் போனாங்க. ஆனால் ஒரு வாரத்தில் 2 வாரத்தில் அமௌண்ட் தாரோம் அப்படி இப்படின்னு சொல்ல தான் செஞ்சாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் நேரில் வரல. ஃபவுண்டேஷன் போட சொன்னாங்க, நாங்கள் போட்டோம்.
என்ன சொன்னாங்க பவுண்டேஷன் போர்டுக்கு?
நீங்கள் ஃபவுண்டேஷன் போடுங்க, நாங்கள் வந்து லோனை வந்து ஒரு மாசத்துல உங்களுக்கு பண்ணி விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவுமே சொல்லி வருஷம் 1.5 வருஷம் ஆச்சு. இதுக்கப்புறம் எந்த ஒரு ஃபண்டுமே எங்களுக்கு வரல. பஞ்சாயத்து போர்ட்ல இருந்து எங்களுக்கு வரல, பொதுமக்களுக்கு யாருக்குமே வரல, இது வரைக்கும் வரல, பேரூராட்சிக்கு எதுக்குமே வரல. அதனால தமிழக அரசுக்கு நாங்கள் வேண்டுகோள் கொள்ளி இது பண்ணோம்.
ஒரு மாதத்தில் இதற்கான ஆணை வழங்கிய பிறகு அதற்கான தொகை என்பது முழுவதும் உங்களுக்கு வந்துவிடும் என்று தெரிவித்ததன் பேரில் பலர் தங்களுடைய அந்த கடனை வாங்கி கொண்டு கூட தங்களுடைய பேஸ்மெண்ட் என அமைத்துள்ளார்கள். ஆனால் இதுவரை தங்களுடைய பணம் என்பது கிடைக்கப்பெறாத காரணத்தினால் பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். அம்மா சொல்லுங்கம்மா, என்ன மாதிரியான ஆணைகள் கொடுத்தாங்க, எப்படி உங்களுக்கான தகவலை கொடுத்தாங்க, நேரடியாக வந்து அதிகாரிகள் என்ன சொல்லி கொடுத்தாங்கம்மா?
முதல்ல வந்து வீடு வந்து இடிஞ்சிருக்கா இல்லையான்னு வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நீங்க இனிமே இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், நீங்க உங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து அலோட் பண்ணிருக்காங்க வீடு, அதனால நீங்க இப்போதைக்கு நீங்க வேற எங்கேயாட்டும் தங்கிக்காங்க, இல்ல வாடகை வீட்டுக்கு இருந்துக்காங்க, உங்களுக்கு வீடு கட்டி தருவாங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டு தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. மொதல் நாள் 2 நாள் கழிச்சு திரும்ப ஆர்டரோட வந்து நம்ம வீடு இடிங்க தலமட்டமா ஆக்குங்க, இடிஞ்ச வீட்டை நீங்க எப்படி வச்சுட்டு இருக்காதீங்க, தலமட்டம் ஆக்குங்க, நான் அங்க வந்து உங்களுக்கு ஆர்டர் தாரேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி நாங்களும் பண்ணோம். பண்ணோடனே கொஞ்ச நாள்ல வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட் கட்டுங்க, கட்டினோன்னு காட்டுங்க, நாங்க உங்களுக்கு பேமெண்ட் ஒரு ஃபர்ஸ்ட் பேமெண்ட் தரோம், அதுக்கு நீங்க அடுத்த வீடு அடுத்தது கட்டுங்க, அடுத்த பேமெண்ட் நாங்க தரோம், முழுசா கட்டி முடிங்க, அதுக்கு அடுத்த ஃபுல் பேமெண்ட் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அவங்கள சொன்னதெல்லாம் நம்பி நாங்களும் ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட் போட்டோம். ஆனா போட்டுட்டு நாங்க போய் எல்லாம் பண்ணதுக்கு இன்னும் உங்களுக்கு அலாட் பண்ணல பைசா, இன்னும் உங்களுக்கு பாண்டு தரல, பாண்டு வந்தோன்னா உங்களுக்கு பைசா வரும் அப்படின்னாங்க. நாங்களும் 3 வாட்டி 4 வாட்டி போய் திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கோம். இப்போ வராதுமா, ஒரு 2 மாசம் கழிச்சு வந்துரும், இன்னும் அடுத்தது வந்துரும் அப்படின்னு தான் எங்களை ஒரு அலக்கழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ஒரு இதை பிடிப்பா வரும் வராது அப்படின்னு எதுவுமே சொல்லல. பிடிப்பு ஒரு விருப்பம் இல்லாத மாதிரி விட்டு பேசுன மாதிரி தான் பேசினாங்க. ஏன்னா வெள்ளத்துல நாங்க வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்கோம். பாதி பேருக்கு வீடு இல்லாம இன்னும் இருக்காங்க, கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஆனா வீடுக்கு போய் கேட்க போனோம்னா வந்துரும் பணம் வெந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஏமாத்திட்டே இருக்காங்க. தவிர ஒரு கஷ்டப்படுறாங்க. இன்னும் அடுத்த வெள்ளம் வந்து அதுக்கு போய் அடுத்தது மழை காலம் வந்து மழை காலம் போய் வெயில் காலம் வந்துட்டு மக்கள் அவங்க சின்ன பிள்ளைகள் எல்லாம் வச்சுக்கிட்டு எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்காங்க. ஒவ்வொரு டைம் போய் பிச்சை எடுத்த மாதிரியே இருக்கு எங்களுக்கு. ஆனா கேட்டா அவங்க வந்து எது ஒரு இது தாரோம், தராம எங்க போறோம் அப்படின்னு ஒரு இது மூலமா பேசுறாங்க. அது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நாங்க என்ன இதை முடியும் முடியாதுன்னு சொன்னாங்கன்னா நாங்க கடன் வாங்கி கட்டியிருக்க மாட்டோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு சின்ன வீடு கட்டிட்டு இருந்திருப்போம். இவங்க சொல்றதெல்லாம் நம்பி நாங்க கடன் வாங்கி நகையும் அடவு வச்சு இப்ப நகைக்கும் வட்டி கட்ட முடியல, உண்ட வாங்கின கடனுக்கு நாங்க கட்ட முடியல, நாங்க அந்த அளவுல இருக்கோம். இவங்க வந்து இது சொல்ல நம்பிக்கை கொடுக்காம இருந்திருக்கலாமே, இது நம்பிக்கை கொடுத்து போய் தானே நாங்க இந்த அளவுக்கு இருக்கோம். இதுக்கு கொடுக்காம இருந்தா நாங்க எங்க வேலையை ஏதோ அதை பாத்துட்டு போயிருப்போம். நாங்க வெள்ளத்தோட வெள்ளமா போனாலும் கூட யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க போலுக்கு, அந்த அளவுக்கு இருக்காங்க. என்ன சொல்லணும்னு எனக்கும் தெரியல. இப்படி இருந்தா மக்கள் எப்படி அவங்கள நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுவாங்க? எதுவுமே செய்ய மாட்டாங்க அவங்களுக்கு கடைசி வரைக்கும்.
நிச்சயமாக ஒரு பெண்மணி பேச நம்ம நேரடியாகவே கேட்டோம். ஏன்னா இந்த பகுதியிலிருந்து தான் அந்த வெள்ளத்தால வந்து இங்க இருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் என்பது தங்களுடைய இந்த பகுதியில் வெள்ளத்தால் நிறுத்தி வைக்க போது இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தங்களுக்கு உணவு இல்லை இல்லை என்றாலும் கூட அந்த ரயில் நிலையத்தில் நின்ற அனைத்து குழந்தைகளுக்கும் பால், பிஸ்கட் உள்ளிட்ட உணவுகள் பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். அவர்கள் நேரடியாக அங்கிருந்து சென்ற பொதுமக்களே, நாங்கள் புதுக்குடி கிராம மக்கள் இல்லை என்றால் நாங்கள் உயிரோடு இந்த பகுதிக்கு சென்னையை வந்து இறங்கியிருக்க முடியாது என சென்னை ரயில் நிலையத்திலே தெரிவித்த மக்கள் தற்போது இந்த வேதனையோடு தெரிவிக்கக்கூடியது இந்த தமிழக முதலமைச்சருக்கும் வருவாய்த்துறை அமைச்சருக்கும் குறிப்பாக பேரூராட்சி நிர்வாகத்துக்கும் தான் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவல். ஏனென்றால் அவர்கள் மிக கோபத்தோடு தங்களுடைய வீடுகளை ஏற்கனவே இருந்த வீடுகளை கூட இடித்துவிட்டு தற்போது நடுரோட்டில் நிற்கக்கூடிய சூழ்நிலையில் தான் தற்போது இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு இதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்தார். அம்மா சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன மாதிரியான நிலைமை, உங்க வீடுக்கு என்ன மாதிரியான சிரமம் வந்தது, எந்த மாதிரி பாதிப்புமா உங்களுக்கு?
எங்களுக்கு வீடு வலுசா இல்லாம இடிஞ்சு விழுந்தது. அம்மா தான் வீடே இல்லை. இப்பவுமே வீடு இல்லாம நாங்க கெட்டிட்டு ஆட்டோட ஆட்டா தான் படுத்து கிடக்கும். எங்களுக்கு ஆட்டுக்குட்டி கூட தான் இருக்கும், வேற வழி இல்ல. ஒரு வாடகை வீட்டுக்கு போக கூட வீடு கிடையாது. இங்க இந்த கிராமத்துல வந்து அவ்வளவுதான் இங்க சூழ்நிலை. அதனால நாங்க ஆட்டுக்குட்டியும் நாங்களும் தான் ஒன்னாவே இருந்துகிட்டு இருக்கோம். ஆனா நான் வீடு கெட்ட முடியாது, எனக்கு வழி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் என்னை கெட்டுங்கன்னு சொல்லி அவங்க இடிக்க சொன்னது அவங்க தான். ஆனா இப்ப நான் கெட்டி வாங்கி கடன் வாங்கி கட்டியிருக்கேன். சாமானமும் திருப்ப முடியாம வாங்கின கடனும் கொடுக்க முடியாம நான் இன்னைக்கு சூழ்நிலையில நிக்கேன். இருக்கையா சாவையாங்கிற ஒரு நிலைமையில தான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். வீடு இல்லாம வாசல் இல்லாம இந்த நிலைமையில எங்களை நம்பிக்கை வச்சு விட்டுட்டாங்க. நம்ப வச்சு எங்களை.
அவங்க அம்மா இறந்துட்டு வெள்ளத்தில் அவங்க அம்மா இறந்துட்டாங்க.
எங்க அம்மா கூட வெள்ளத்துல இறந்து போனாங்க. ஏன்னா அந்த சூழ்நிலையில எங்களால ஒண்ணும் செய்ய முடியல.
நேரடியாகவே ஒரு பெண்மணி அவருடைய குடும்ப சூழ்நிலையை தெரிவிக்கிறார். இதுதான் தமிழக முதலமைச்சருக்கு இந்த பெண்ணோட கண்ணீர் தான் பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா தமிழக முதலமைச்சர் இது போன்ற வந்து தங்களுடைய வெள்ள காலங்கள்ல பல்வேறு தகவல்களையும் ஆணைகளையும் வழங்கிவிட்டு தற்போது வரை அவர்களுக்கான தொகை என்பது வழங்கப்படாமல் பல பொதுமக்கள் இது போன்ற ஒரு சிரமத்துக்கு ஆளாயுள்ளார்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களை இதுபோல பேரூராட்சி நிர்வாகம் மூலமாக அப்போது பொதுமக்களை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு ஆணையை மட்டும் வழங்கிவிட்டு அதன் பிறகு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததான் இந்த பெண்களோட கண்ணீர் என்பது. பெண்களோட கண்ணீர் என்றும் சும்மா விடாது. அதுக்கு ஏற்பதான் தற்போது இந்த கிராம பகுதியை சேர்ந்த பொதுமக்களும் பெரும் சிரமத்துக்கு ஆளாயிருக்கிறார்கள். அம்மா சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு? இப்ப எங்க இருக்கீங்க? உங்களுக்கு வீடு இருக்கா?
வீடு இல்லை ஐயா. வீடு இல்லாமல் ஒரு மாட்டு தொழுவுல இருக்கோம். என் பிள்ளைக்கும் வீடு இல்லாமல் ஒரு வாடகை வீட்டில் போய் அவன் இருக்கான். நாங்கள் ஒரு வீடு இல்லாமல் தொழுவுல கிடந்து என்ன கடிச்சிச்சின்னு கூட சொல்ல முடியாத நிலைமையில இருக்கோம் ஐயா. எங்களுக்கு வீடு எப்படியாவது வேணும். ரயில் ரோட்டுக்கு அந்த பக்கம் எங்கள் வீடு, அந்த பக்கம் எதுக்கு செம சரக்கு கொண்டு போய் இருந்ததை கெட்டி கடன் கடன் வாங்கி கெட்டி மட்டம் போட்டால கிடக்கு மருத்து.
இப்ப எங்க இருக்கீங்க?
இப்போ ஒரு மாட்டு தொழுவுல இருக்கும்.
ஒரு மாட்டு தொழுவுல இருந்து என்னது கடிச்சிச்சுன்னே தெரியல, காலு கூட வீங்கிருக்கு. அவ்வளோ ஒரு சூழ்நிலையில குத்த வச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு கஷ்டமா இருக்கு ஐயா.
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இப்ப உங்களுக்கு இது மாதிரி 4 லட்சம் ரூபாய்க்கான ஒரு ஆணையம் மட்டும் கொடுத்துருக்காங்க, பணம் வந்திருக்கா? அதுக்கு பணம் வர்றதுக்கு என்ன செய்யணும்?
ஒண்ணுமே வரலையே, இது வரைக்கும் ஒண்ணுமே வரல, ஒரு பதிலும் சொல்லல. இந்த நாங்க பூரா அப்படியே தான் இருக்கோம், மக்கள் பூரா அப்படியே தான் இருக்கோம். வரும் வரும்னு காத்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் வரல.
எத்தனை வருஷமா காத்துட்டு இருக்கீங்க?
இன்னொரு பதில் ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிட்டல. அது எத்தனை நாள் இப்போ கூட மழை, இந்த மழையில் நாங்கள் எங்க போய் இருக்க முடியும்? ஒரு பக்கம் தொழுவுல எத்தனை நேரத்துக்கு இருக்க முடியும் ஒரு மாட்டு தொழுவுல? அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு. வீடு எப்படியும் வேணும்.
நிச்சயமாக பலர் தங்களுடைய வீடுகளை இழந்து மாட்டுத் தொழுவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பதாகவும் பலர் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் தங்களுடைய இருந்த வீடுகள் அனைத்தும் வெள்ளத்தால இடிந்த போதும் கூட தமிழக அரசு என்பது இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதாக தெரிவிச்சுக்காங்க. ஐயா சொல்லுங்கய்யா, உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு, தற்போது உங்களோட நிலைமை என்ன? அரசுக்கு இது மாதிரி எதுவும் முன் வச்சிருக்கீங்களா? குறிப்பாக 4 லட்சம் ரூபாய் பணம் தருவதாக கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேல ஆயிருக்காங்க. அதிகாரிகளை சந்திச்சிங்களா?
2 முறை போய் கேட்டோம், 2-3 முறை போய் கேட்டோம். அவங்க சொன்னாங்க ஆர்டர் ஆனால் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வச்சு 2-3 திருப்பி நான் கேட்டதுக்கு வந்து என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வீடு ஆணை வந்திருக்கு, இருந்தாலும் அதுக்கான அமௌண்ட் வந்து இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஸ்ரீவைகுண்டம் பேரூராட்சியில் மொத்தம் 50 வீடுன்னு சொல்கிறாங்க. 50 வீடுக்குமே வரல. கிராம பஞ்சாயத்துக்கு மட்டும் 3 பில் வரைக்கும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இல்ல, இப்போ ஆணைகள் மட்டும் கொடுத்து 4 லட்சம் ரூபாய் வரணும், உங்களை ஏமாற்றும் நோக்கத்துல தானே இருக்கா இல்லையா?
நம்ம இது அரசாணை கொடுத்தது வந்து அரசாணை கொடுத்து வெற்று ஆணை தான் கொடுத்துருக்காங்களே. எங்களுக்கு வீடு கட்ட சொல்லியிருக்காங்க. ஆணை மட்டும் வச்சு நாங்கள் என்ன பண்றது? தெருவில் தான் இருக்கோம். கடன் வாங்கி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே விவசாயம் சார்ந்து தான் எல்லாமே வாழ்றாங்க. அன்றைய காலகட்டத்தில் வந்து மழை வெள்ளத்தில் வந்து விவசாயத்தினால எங்களுக்கு வந்து வாழை எல்லாமே அழிஞ்சிச்சு. எங்களுக்கு விவசாயத்திலுமே அழிவு, வீடுமே இடிஞ்சு விழுந்துருச்சு. வீட்டுலயுமே எங்களுக்கு இருவருமே எங்களுக்குமே அடிதான் விழுந்திருக்கு. ஆனால் வீடு கட்டணும்னு சொல்லி அந்த ஆணையம் கொடுத்து இவ்வளவு நாள் ஆச்சு. அது அந்த ஆணைக்கான முதல் தவணையை கூட இன்னும் கொடுக்கல. ஏன் இவ்வளவு நாள் பண்றாங்க? ஏதாவது அதாவது வீடு ஆணை மட்டும் கொடுக்குறாங்களே தவிர ஆணைக்கு கூடிய பணத்தை வந்து எங்களுக்கு இன்னும் கொடுக்கல. பணம் தந்தாதான் கட்ட முடியும். அதாவது தருவாங்களா இல்லையான்னு கூட எங்களுக்கு நம்பிக்கை இழந்து போச்சு இந்த அரசு மேல. எப்ப தருவாங்க தெரியல. ஆனா ஊர்வசி அமிர்தராஜ் அவங்க வந்து கோரிக்கை தான் வச்சிருக்காங்களே தவிர இது வரைக்கும் அந்த அமௌண்ட் ஆனா எங்களுக்கு வெளியே இன்னும் வெளியே வரல. இது வருமா வரலையாங்கிறது வந்து எங்களுக்கு சந்தேகத்துமாவே இருக்குது. இந்த அரசு மேல விடியல் அரசுன்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு என்னைக்கு விடிவு காலம் பிறக்குமோன்னு எங்களுக்கு தெரியலையா.
இல்ல, குறிப்பா நீங்க வேற அடுத்த கட்டமா எதுவும் பண்ண போறீங்களா? ஏன்னா குறிப்பாக கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேல ஆயிருது. ஏன்னா இன்னும் பணம் வரலன்னு சொல்றது எப்படி பாக்குறீங்க?
ஏன் இங்க வந்து கஷ்டப்பட்ட மக்களா தான் இருக்காங்க.
அரசு
எங்களுக்கு வந்து மேற்கொண்டு தகவல் தெரிவிக்கிறதுக்கோ இல்ல வேற எதுவும் சொல்றதுக்கோ வந்து எங்களுக்கு ஒரு நாலேஜ் இல்லாமல் தான் நாங்கள் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்க சொல்கிறத தான் நாங்கள் கேட்குற மாதிரி இருக்குது. அவங்க அமௌண்ட்டு தாரேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதே நம்பி தான் இருக்கோம். எந்த தெருவில் ஒரு 5 வீடு வந்து இப்போ அலாட் பண்ணியிருக்காங்க. அந்த 5 வீடுமே எல்லாமே கடன் வாங்கி தான் அவங்க கையில் இருந்த நகையை தான் போட்டு எல்லாமே கட்டியிருக்காங்களே தவிர வெளியே இருந்து கடன் வாங்கி கட்டியிருக்காங்க, கடன் கட்டியிருக்காங்க. நகை கையில் இருந்தது விவசாயம் சார்ந்தான் வாழ்கிறாங்க. விவசாயம் அங்கே அழிஞ்சு போச்சு. விவசாயத்துலேருந்து வருது கட்டலாம் பார்த்தா அது அதுக்கு மேலே அழிவு. அதனால அதுலேருந்து எங்களுக்கு வருமானம் கிடைக்காது. கடன் கொண்டு மேற்கொண்டு வாங்கினதுனால எங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாத நிலைமையில இருக்கும். அவங்க தார அமௌண்ட்டுமே இந்த 4 லட்ச ரூபாய் இந்த வீடு கட்டி முடிக்க முடியும்னா முடியாது. அவங்க தார அமௌண்ட்டு 4 லட்ச ரூபா ஃபவுண்டேஷனுக்கே சரியா போச்சு. மேற்கொண்டு நாங்கள் கட்டணும்னா அரசு வந்து கூடுதல் நிதி தந்தா கூட எங்களால் கட்ட முடியுமாங்கிறது இல்லை. ஏன்னா இன்றைய விலைவாசி வந்து அதிகமாக போயிருச்சு. ஏதோ ஒரு கம்பி வாங்கினா கூட எங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா குறைஞ்சது பட்சம் வருது. ரூப்பு போடனா கூட அதுக்கு 2 லட்ச ரூபா கேட்காங்க. அப்போ அவங்க தார 4 லட்ச ரூபாய்க்கு வந்து எங்களுக்கு இந்த வீடுக்கு வந்து போட முடியாது. வெள்ளத்தில் கொடுத்ததுக்கு இவ்வளோ நாள் ரொம்ப லேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அன்னைக்கு பார்த்தா திருச்செந்தூர் பயணிகள் வந்து சென்னை நோக்கி போய் கொண்ட ட்ரெயின் கூட அந்த பயணிகள் கூட எங்களோட கஷ்டத்தையுமே நாங்கள் இது பொருட்படுத்தாமல் அவங்களுக்கு நாங்கள் உதவி செஞ்சோம். அன்னைக்கு உதவி செஞ்ச அந்த பகுதி மக்கள், புதுக்குடி பகுதி மக்களுக்கு வந்து இந்த அரசு வந்து இன்னும் உதவி பண்ணாமல் இருக்கிறது வந்து பெரிய ஒரு துரோகம் மாதிரி தெரியுது. இந்த அரசு வந்து மேற்கொண்டு எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து இந்த பணத்தை வந்து எங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். கடல்ல இருந்து மீள தான் எங்களால் முடியும். அது அரசு அந்த பணம் தந்தாலும் எங்களால் கடல்ல இருந்து ஓரளவுக்கு தான் மீள முடியும் தவிர வீடு கட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா சாத்தியம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு விவசாய வருமானம் கொஞ்சம் வரும் பார்த்தோம், அதுவுமே கிடையாது. 2-3 வருஷமாவே எங்களுக்கு அழிமானம் தான் வந்துகிட்டு இருக்கு. மழைனால அழிஞ்சிருது, இல்லைன்னா காத்துனால வந்து அழிஞ்சு போயிருது. அதனால விவசாயத்தை நம்பி தான் இங்கே வாழ்றாங்க தவிர வேற எந்த ஒரு வருமானமோ இல்லை வேற வந்து தொழிலோ இல்லை அரசு வேலையோ அந்த மாதிரி இந்த பகுதி மக்களுக்கு யாருக்குமே கிடையாது. எல்லாமே தினக்கூலி பசங்க தான் வேலை செய்யறாங்க. எல்லாருமே தினக்கூலியில தான் வாழ்றாங்க.
நேரடியாக அவர் தெரிவித்தது போலவே ஏற்கனவே செந்துறை எக்ஸ்பிரஸ் என்பது எங்கள் கிராமத்தில் நின்றபோது அவர்களுக்காக நாங்கள் உதவி செய்தோம். ஆனால் தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் எங்களுக்கு உதவி செய்ய மறுத்துள்ளார். குறிப்பாக ஆணையம் மட்டும் தங்கள் கைகளில் வைத்துக் கொண்டு இந்த வீடுகளை கட்ட முடியாது. ஏன்னா அரசு அதற்கான நிதி என்பது ஒதுக்கிடப்பட்டு ஏற்கனவே அதற்கான ஆணை என்பது வழங்கப்பட்டு தற்போது வரை அந்த நிதி என்பது அந்த பொதுமக்களுக்கு கிடைக்காமல் அவர் மிகப்பெரிய ஒரு அவதிக்கு உள்ளாயிருக்கிறார்கள். அவர் தெரிவிக்கப்பட்ட புதுக்குடியில் மட்டும் இந்த தெருவில் மட்டும் 5 வீடுகள் என்றால் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் சுமார் நூற்றுக்கணக்கான வீடுகளோட நிலைமையும் இதுதான். ஏன்னா அரசும் தமிழக அரசும் இந்த சட்டசபை நடந்து கொண்டிருக்கும் போதே இது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர்களும் தங்களுடைய குரல் எழுப்பப்பட வேண்டும். குறிப்பாக இந்த தொகுதியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினரும் இந்த பொதுமக்களுக்காக தங்கள் குரலை அழுத்தமாக பதிவு செய்து இவர்களுக்கான இந்த 4 லட்சம் ரூபாயை ஒவ்வொருவருக்கும் வாங்கி தர வேண்டும் என்பதுதான் இந்த கிராம மக்கள் மட்டுமில்லாமல் அனைத்து பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. வினோத்.
தூத்துக்குடி மாவட்டம் புதுக்குடி கிராம மக்களின் மனவேதனைகளை வெளிப்படுத்தியமைக்கு நன்றி செல்வராஜ். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் புதுக்குடி பகுதியில் கனமழை வெள்ளத்தால் வீடுகளை இழந்த மக்களுக்கு இன்னும் நிவாரணம் வழங்கப்படவில்லை. அந்த பகுதி மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றனர். அரசு இதற்கு விரைவில் செவிசாய்த்து அவர்கள் வீடுகள் கட்டுவதற்கு விரைவில் பணத்தை வழங்க வேண்டும் என்பதே இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்துகிறோம். நிச்சயம் அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.